Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. பார்வதி கிட்டே வீட்டில் இருக்க எல்லாட்டையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. சரி, இனிமேட்டு இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம், வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சோகமாக வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்பான்னு பார்த்து தாராக்கு வந்து தண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம சங்கரமணி. நம்மளும் வந்து குட்டிக்காரனா அடித்து பார்க்கணும், ஆனால் சிஸ்டர் எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குதே. இப்போ சூர்யா மாதிரியும் வருவாங்க வீட்டுக்கு, குழந்தைங்களோட வருவாங்க எல்லாரும். அப்படி இருக்கும்போது ஆர்த்திலேருந்து எல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். சரியா? சரி சிஸ்டர், அந்த குழந்தைங்கள கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோன்னு தாராவும் சங்கரபாணியும் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார் வந்து வாசலில் வந்து நிற்கிது. Suriya Maari வந்து இறங்குறாங்க. ஹாசினி அவங்களோட குழந்தைய எடுத்துகிட்டு வராங்க. ஸ்ரீஜா டூப்ளிகேட் ஸ்ரீஜாவோட குழந்தைய வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆர்த்தி வந்து எடுத்து கரைச்சி சங்கரமணி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆர்த்தி தட்டை வந்து தாரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கேஷுவலாக வந்து மூணு பேரையும் பார்க்குறாங்க. மாரி உனக்கு குழந்தை பிறந்துருச்சா, வயிற்றுல இருக்கிற குழந்தை என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஒன்றை ஃபீல் பண்ணி வேதனை பண்ணி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா பார்க்கவே கேவலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் தேவி அம்மா கூட இருக்க போகிறேன்னு நினச்சா கடைசியில் இப்படி ஆயிடுச்சேங்க, என்னங்க பண்ணுறது, விதி யாரையும் விட்டு வைக்காது போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வேதனையோடு இருக்கிறப்ப ஸ்ரீஜா வந்து சுருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆர்த்தி உனக்கு எதுக்கு எடுக்கணும், நீ தான் குழந்தை இல்லாமல் தானே இருக்க, உன் ராசி வந்து எங்கள் குழந்தை மேலே பட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது, நீ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து டேரெக்டாக சொன்னோன்னே சங்கரமணி வந்து மனசில் நினைக்கிறாங்க, தாரா கேட்ட மருமக தான், ஸ்ரீஜா வந்து போட்டு பார்த்துட்றாளே மாறியே, இத்தனைக்கும் வந்து இது அவ குழந்தையே இல்லை, பரவாயில்ல போட்டோம், இருந்தாலும் வந்து ஸ்ரீஜா இவ்வளோ கோவத்தோடு நடந்துக்கூடாது மாரிக்கு அப்படின்னு சொல்லும்போது துடிச்சு போயிட்டாங்க. என்ன ஸ்ரீஜா இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஜெகதீஷ் வந்து கடுப்பாய் கேட்கும்போது அவன் என்ன சொன்னான், உண்மையை தானே சொன்னான், தாராவும் சங்கரமணியும் சொன்னனால அப்படியே அமைதியாகிட்டாங்க. ஒன்றா ரொம்ப ஃபீலிங்காக வந்து மாரியும் சூர்யாவும் தள்ளி நிற்கிறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா வந்து ஸ்ரீஜா குழந்தைக்கும் அதே மாதிரி ஹாசினிக்கும் அப்படியே ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஹாசினிக்கு ஸ்ரீஜாக்கு எல்லாத்துக்கும் நெத்தி போட்டு வந்து வச்சு விட்றாங்க அந்த இடத்துல. சங்கரமணி போய் வந்து ஜீனி தண்ணி கரைச்சி எடுத்துகிட்டு வாடான்னொன்னே ஒரு ஜீனி தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வந்து தாரா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அரவிந்த் கையில் வந்து கொடுக்குறாங்க. வீட்டு வாசலில் இருக்கும்போதே குழந்தைக்கு வந்து அந்த ஜீனி தண்ணி கொடுத்தோன்னா குழந்தை வந்து சந்தோஷமாக எல்லாரும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. ஏம்மா இப்போ ஸ்ரீஜாக்கு அப்பா ஸ்தானத்தில் நான் தானே இருக்கேன், நான் வேணால் கொடுத்துட்டா, உன் மாமா இல்லைன்னா நீ கொடுத்துருக்கலாம், உன் மாமா இருக்கார்ல வாங்க இந்த வீட்டுக்கு பெரியவர் அவர் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜெகதீஷ் வந்து ஸ்ரீஜாவோட குழந்தைக்கு வந்து அப்படியே ஜீனி தண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஜெகதீஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி ஆர்த்திலாம் எடுத்தாச்சு, குழந்தைய ரொம்ப நேரம் வெயில் வச்சுக்கூடாது, நீங்கள் உள்ள வாமா அப்படின்னு சொல்லும்போது குழந்தைய தூக்கிட்டு அப்படியே எல்லாரும் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாப்பியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஹாசினிக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக வந்து மனசுக்கு வந்து சங்கடமாக இருக்குது. என்னடா இது மாரிக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சேன்னு சொல்லி சின்னதாக வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. இந்த வீட்டு மருமகனி அப்படி இருக்க சூழ்நிலை நீ எப்படி ஆர்த்தி எடுக்காமல் நீ வீட்டுக்குள்ளே வந்துடுவியா, அது எல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா எல்லாமே கணக்கச்சிதமாக செஞ்சுருப்பீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி வேதனையோட வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே கடைசியாக வந்து நம்ம சூர்யாவும் மாறி வராங்க. தெய்வியம்மா ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன தெய்வியம்மா நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கலையா, இல்லை நீங்கள் எங்களை விட்டு போயிட்டீங்களா, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சூர்யா வந்து அந்த குழந்தைய முத முதல்ல பார்த்தாங்களே தேவி அம்மா குழந்தையா இருக்கிறப்ப அது மாதிரி விளாண்டது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு சோபாவில் வந்து உட்காந்துருக்காங்க. இது மாதிரி என்றைக்குமே நீங்கள் சோபாவில் உட்காந்துட்டு அழுவ வேண்டியதான், இனிமேட்டு தேவி குழந்தையெல்லாம் உங்களால் கண்டே பிடிக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரி மாதிரி இனிமேட்டு இங்கே உட்கார வேணாம், ரூமுக்கு போகலான்னு சொல்லி ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. திருப்பியும் ஃப்ளாஷ்பேக் தான் நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா குழந்தைக்கு ஏகப்பட்ட பொம்மையெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அந்த பொம்மையெல்லாம் வந்து போகும்போது பெட்டு மேலே தான் வச்சுட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அந்த பொம்மையை ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்குறாங்க. அச்சச்சோ, ஒவ்வொரு பொம்மைக்கும் ஒவ்வொரு ஃப்ளாஷ்பேக், இந்த பொம்மையை எதுக்காக வாங்கணும்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி மாறிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது ஹஸ்பண்டு சார்னு சொல்லும்போது திருப்பியும் ஃப்ளாஷ்பேக்குள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சூர்யாவும் மாரியும் பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம மாரிக்கு மாரி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்துருக்காங்க. தேவியம்மா பாருங்களேன், நீங்கள் வந்து ஆரம்பத்தில் சூர்யாவுக்கு பொம்மை வாங்கி கொடுத்தீங்க, இப்போ அவங்க உங்களுக்கு பொம்மை வாங்கி தர போகிறாங்க, இதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் தேவியம்மா. நான் வந்து சூர்யா கிடையாது மாரி, என் மேலே அந்த பொம்மையை எடுத்து வை அப்படின்னு இதுதான் வந்து குழந்தை நம்ம குழ குழந்தை அப்படின்னு சொல்லி யானை மேலே அம்பாடிங்கிற மாதிரி சின்னதாக வந்து பாட்டு பாடி அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து அந்த குழந்தையோட விளாட்ற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் சூர்யா வந்து எந்திரிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அந்த குழந்தைய தான் தேவியம்மா போல் நினச்சி ரெண்டு பேரும் வந்து சூர்யாவும் மாரியும் மாறி மாறி ஹக் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் பொம்மையை தான் குழந்தைன்னு நினச்சிக்க முடியும், சரியா, இப்போ அடுத்தது என்னோடய திட்டம்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கேவலமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க தாரா. அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து ரூம்லேருந்து அப்பாடா இது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வச்சாச்சு, இனிமேட் நான் யாரை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, இந்த வீட்டோட டாக்குமெண்ட் எப்படி இருந்தாலும் வந்து மீட் எடுக்கணும், என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. மாரி வந்து எப்படி இருந்தாலும் உண்மையை ஸ்ரீஜாவோட உண்மையெல்லாம் சொல்லுவாங்களா இல்லை சொல்ல மாட்டாங்களான்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.